தர்ஷன் கிளப்பின் மகளிர் பிரிவான தர்ஷன் கி சாக்கியான் அமைப்பின் சார்பாக அந்தாக்சி சீசன்-2 நிகழ்ச்சி சென்னை வாணி மஹாலில் நடைபெற்றது. அந்தாக்சி என்பது பாலிவுட் பாடலின் கடைசி சொல்லை அடுத்தவர் முதல் வார்த்தையாக பயன்படுத்தி பாடலை பாட வேண்டும். இதில் இன்னும் புதிய யுக்தியை பயன்படுத்தி இப்போட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ராஜேஷ் கூறியதாவது: இப்போட்டியில் 64 அணிகள் பங்கு கொண்டனர். இதில் அரையிறுதியில் 16 அணிகள் தேர்வாகி, இறுதிப் போட்டியில் நான்கு அணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு முறையே வின்னர், ரன்னர், 2nd runner, நான்காவதாக ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டது. இப்போட்டி தர்ஷன் கி சாக்கியான் மகளிர் அமைப்பு முழுவதுமாக நடத்தியது. இந்நிகழ்ச்சியை காண பார்வையாளர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்றார். பின்னர் மகளிர் அமைப்பின் தலை நிர்வாகி சந்தியா மேத்தா கூறுகையில், எங்கள் தர்ஷன் சாக்கியான் அமைப்பு சமூக தொண்டுகள் பல செய்து வருகிறது. இதில் குறிப்பாக அன்னதானம், வசதியற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம் அளிப்பது போன்ற எங்களால் முடிந்த சேவைகளை செய்து வருகிறோம். இது முழுக்க முழுக்க மகளிர் அமைப்பின் மூலமாக செய்து வருவது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த அமைப்பில் 70 பெண் உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்கள் பெரும்பான்மையோர் தொழில் முனைவோர்களாக செயல்படுகின்றனர். இதில் கிடைக்கும் வருவாயிலிருந்து இச்சேவையை செய்து வருகிறோம் என்றார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷன் கிளப், அதோட லேடிஸ் விங் தர்ஷன் கி சக்கியா, அவங்க மூலியமா பண்ணது program. Kamala Jeweller presents Darshan Mile Sur Mera Tumhara season 2 powered by Jewelera. இது வந்து ஒரு அந்தாக்ஷரி ப்ரோக்ராம். இது குவிஸ் டைப் கூட பார்க்கலாம் நீங்க. நம்ம வந்து ஒரு க்ளூ காட்டுறோம், அது வந்து அவங்க கண்டுபிடிக்கணும் என்ன பாட்டு இருக்குது. அது வந்து ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் பாடணும். நடுவில் கொஞ்சம் லெட்டர்ஸ் எல்லாம் மிஸ்ஸிங் இருக்கும், அது கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு காம்படிஷன் இருந்தது. டோட்டல் 64 டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுல அந்த 16 டீம்ஸ் வந்து இன்னைக்கு செமிஃபைனலில் வந்தாங்க. அதுல இந்த நாலு டீம் ஃபைனலில் வந்துட்டு வின்னிங் ஆகி போயிருக்காங்க. ஸோ இங்கே தான் அந்த டீம், இங்கே வந்து டேரக்டர் சக்கியா, இங்கே வந்து செக்ரட்டரி, இங்கே நாலு வந்து சேர்பர்சன்ஸ். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேடிஸ் விங்கோட ப்ரோக்ராம் இது. அவங்க ரொம்ப வண்டர்ஃபுல்லாக பண்ணுறாங்க. செகண்ட் டைம் பண்ணுறோம். இது செகண்ட் டைம் வந்து நமக்கு கிரேட் சக்ஸஸ் கிடச்சிருக்குது. So thanks to all our Darshan Ki Sakhiyan. அவங்க லேடிஸ் விங்க்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Funds will go to the trust. We do scholarship and all the many things. அன்னதானம் எல்லாம் பண்றோம். நம்ம சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நிறைய பண்றோம். So it will be used for that.
ஜட்ஜிங் பேனல் யாரும் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம ஒரு க்ளூ காட்டுறோம், ஒரு குவிஸ் டைப். அந்த குவிஸ்ல வந்து குவிஸ் மாஸ்டர் தான் ஜட்ஜ் இருப்பாரு. ஸோ இங்க வந்து நான் குவிஸ் மாஸ்டர் இருந்தேன், ஆஸ் குவிஸ் மாஸ்டர். ஸோ நான் தான் ஜட்ஜ் அந்த மாதிரி இருக்கும்.
மாஸ்டர்.
அது நம்ம உற்சவ் டீம் இருக்குது. நம்ம உற்சவ் டீம்ல இருந்து எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க. கொஸ்டின்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரவுண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணாங்க. மிச்சம் நம்ம டீம் ஃபுல்லா இருக்குது, பேக் போன் நல்ல டீம் இருக்குது. So they work really very hard to make this program great success.
பேரு தான் சார் எங்களுது, ஆனா செஞ்ச காரியம் எல்லாம் இவரு தான். He's a backbone. நாங்க பண்ணது எல்லாம் எதுவுமே சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் எதுவுமே கிளப்ல பண்ணோம்னா அவரோட அட்வைஸ், அவரோட சப்போர்ட் இல்லாம எதுவுமே முடியாது. இது நாங்க ஏன் பண்றோம்னா, ஒரு ஒரு மாசம் நாங்க அன்னதானம் இல்ல யாருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஃபீஸ் அப்படியெல்லாம் பண்றோம். அதனால இது மாதிரி காரியங்களை பண்ணிட்டு அதுல என்ன கிடைக்கிறதோ அந்த காசுல நாங்க இதெல்லாம் செய்வோம் சார். மற்றபடி இந்த கிளப் வந்து ஒரு ஃபேமிலி. நாங்க இவ்வளோ ஒரு 30 வருஷமா இந்த கிளப் கூட எல்லாம் இருக்கோம். ஸோ எல்லாம் ஒரு ஃபேமிலி ஆட்டம் இருக்கும், ஒரு குடும்பம் ஆட்டம் தான் இருக்கணும். யாருக்குமே எதுவுமே பிரச்சனை இல்லை எங்களுக்குள்ள. நல்லபடியா எல்லா காரியங்களையும் நாங்க செஞ்சுட்டு வரோம், இனிமேலும் செய்வோம் sir. Thank you.
Thank you, thank you, thank you too much. Thank you.
என் பேர் சந்தியா மேத்தா சார். இவங்க பேர் வந்தனா கட்டீர், இவங்க லலிதா சோரடியா, அவங்க சர்லா சாஜி.
இவங்க நம்ம வந்து நாலு சேர் பர்சன்ஸ், லேடிஸும் கூட நாலு நாலு சேர் பர்சன்ஸ்.
எங்களுக்கு 70 ladies எங்க கிளப்ல இருக்காங்க சார்.
And he is the president of our club and he is the
70 ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஆனா லேடிஸ் விங்குன்னு சொல்லிட்டு நாங்க 70 பேர் இருக்கோம். நாங்க ஒரு ஒரு மாசமும் நிறைய காரியங்கள் இப்படி செய்வோம். சினிமாவும் போவோம், சம்பாதிப்போம், எல்லா செலவும் பண்ணுவோம், மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ ஓவரால் எல்லாமே பண்ற club sir, Darshan club. Thank you sir.